கொடுத்துடலாம் மேடம். உனக்கு என்ன சொல்றா? கொடுத்துடலாம். மூஞ்சி மட்டும் ஜூம் பண்ணி பாடுறாங்க. வா, அடுத்த தெரியுதா? அப்படியே மூஞ்சி வந்தா தற்கொலை தற்கொலை. நான் வேண்டாம் தானே பார்த்துக்கிறேன். எனக்கு சும்மா நேரில் பார்க்க முடியும். கேமரா இது கேமரா அப்படி
This is wait. AGM boys Thondamuthur sub junior Meenakshi Dharapuram. இதனை மறுத்து MSC Mudalipalayam Palaniammal sports club Kumar Nagar.
Camera மேலே
This is next match.
மயில் மாதிரி தானே இருக்கு.
AGM boys Vadugupatti sub junior Meenakshi Dharapuram.
அந்த இருக்கு மயில், அந்த மயில் மாதிரி தானே இருக்கு. அதே
விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அது எங்க லைவ் ஆன் ஆகலையா?
இதனை மறுத்து ஒரிசால இருந்து டீம் வருதுப்பா. இந்திக்காரங்களுக்கு தமிழ்காரங்களுக்கு போட்டி. ஆனா இதுல தமிழ்காரங்க தோத்துருவாங்க, இந்திக்காரங்க சப்பாத்தி கொடுத்து ஜெயிச்சிருவாங்க. பாக்குறீங்களா?
ரோஹித்ல டீம் செட் பண்ணிடுவா. ரோஹித்
இந்திக்காரங்களுக்கும் தமிழ்காரங்களுக்கும் SPORTS. Bhaiya Bhaiya A ground Bhaiya, no smile, only Orissa, only Tiruppur. Your come match match. You chapati and salna. ठीक है, समझ का।
கொஞ்சம்
கீழே இருக்குன்னா மேலே ஏத்துறாங்க. கீழே இருக்குன்னா இப்படி கேமரா தரைக்கடியா இருக்கணும்.
ஓகே, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
சீனு
இதில் எந்த அணி வெற்றி வாய்ப்பை?
ரெக்கார்டு.
ஓ, அருமை அருமை அருமை. 4 பாயிண்ட். இதனை மறுத்து ஆடவேண்டிய அணி AGM boys
ஒரு நிமிஷம் நான் உட்காந்து.
sub junior Meenakshi Dharapuram.
டே டே டே
ஏ தாத்தா அப்படிதானே கொஞ்சம் மேலே தூக்கி விடுங்க.
அந்த லைட் இருக்குல்லடா, சரி இந்த லைட் போட்டிருக்காங்கல்ல, அந்த லைட் வந்து ஸ்க்ரீன்ல தெரியக்கூடாது.
ஆமா,
அந்த அளவுக்கு கீழே தரையை பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படியே வச்சுக்கோ.
கீழே இருக்கிறது அவ்வளோ கீழே இருக்கு. மேலே தூக்கு, மேலே தூக்கு, தூக்கு. அப்படியே அப்படியே.
அப்படி வச்சுக்கோ.
அண்ணா ஸ்ப்ரே கிடைக்குமா? இங்க டீம் கேட்குறாங்க சங்கரண்ணா. Spray mutton fry, mutton fry காலையில் மட்டன் ஃப்ரை தான் வரும்.
நோ கேஸ் தான்.
ஏபி பிரதர்ஸ் 7, டிஎஸ்சி 2.
மாடர்ன் நம்பர் தூக்கிட்டு
இதனையடுத்து AGM boys Angeripalayam sub junior Meenakshi Dharapuram.
அடுத்து ஏவிக்கு தூக்கு, ஏபி தூக்கி.
Next match girls match.
Ah,
Okay, Kumaran college VK governmental school, VK government higher secondary school, Kumaran college, get ready.
அவ்வளோதான். எங்கள் ஸ்கூல் தான் விற்கிறது. school அப்போ junior இறக்குறாங்க. நல்லா
On the way coming Arjun.
காவால ஒரு team,
Kumaran college Tiruppur, VK government school Tiruppur.
காவால ஒரு டீம்.
விரைந்து ஆடுகளத்துக்கு இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நெக்ஸ்ட் மேட்ச் கேர்ள்ஸ் மேட்ச். யார் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வர வேணும். பெண்களுக்கான கபடி போட்டி, பெண்களுக்கான கபடி போட்டி.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் ஏபி பிரதர்ஸ் 11, பிரவீன் நினைவு டிஎஸ்சி 5.
Phoenix Senthil, Thiruvalluvar Senthil.
லேகிங் பண்ணாத.
நான் 7-11, டிஎஸ்சி 7, ஏபி பிரதர்ஸ் 11.
சார்ஜர் என்ன பண்ணுவ? சார்ஜர்
சார்ஜ் போடுறதுடா.
அப்படியா?
இதனைத் தொடர்ந்து AGM boys Angeripalayam sub junior Meenakshi Dharapuram.
Angeripalayam சொன்னவனுக்கு இங்க அடி மரண அடி உழுகும். அங்கேரிபாளையம் மட்டும் சொல்லக்கூடாது, வேற ஊரு தான் சொல்லணும்.
ஓகே,
தொண்டாமுத்தூர் அங்கேரிபாளையம் சொல்லக்கூடாது. செந்தில் கரெக்டா? என்னடா கழுத்துக்கு துண்டை போட்டு வந்திருக்கிற? குளிருது எங்க போடணும் துண்டு?
ஏபி பிரதர்ஸ் 11, பிரவீன் நினைவு 8.
எனக்கெல்லாம் பிடிக்க தெரியாது. கொஞ்ச நேரம் பார்ப்பேன், அப்ப பிடிக்காது. என் வச்சு தாட்டி விட்டுருவேன். ஏண்டா
ஏபி பிரதர்ஸ் 11, பிரவீன் நினைவு 8.
5 5
டிஎஸ்சி 12, ஏபி பிரதர்ஸ் 11. இடைப்பெற்ற புள்ளி 1.
ஏபி பிளஸ்
யாரு
ஏபி பிளஸ்
இங்க ஒரு குத்து குத்து வச்சா உட்கார போறான்டா, அவ்வளவுதான்.
போதாண்டா விடுவாரு. நம்ம கூட நான் சீட்டு உங்கள்கிட்ட தான் விடுவாரு.
ஆமாண்டா, கை ரீச் மட்டும் ரைட் சைடு.
சூரடி
காக்கா முட்டை கேட்க அவளுக்கு தானே.
ஆட்ட இடைவேளையின் போது இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 12-12. இதனையடுத்து AGM boys sub junior Meenakshi Dharapuram.
Umpire புக்லியா
போசுண்ணா இவங்க இவங்களுக்கு தமிழுக்கு
டைம் பூஜ்ஜியம்னா
நடுவில் நிற்கணும், பொதுவாக நடுவில் நிற்கணும், பொதுவாக நடுவில் வச்சுக்கணும்.
எல்லாம் வந்துட்டு போயிடா.
நான் 7 மணிக்கு வரேன்.
எங்களுக்கு டீ வழங்கிய செந்தில்குமார் பீனிக்ஸ் நண்பர் செந்தில் 50 ரூபா. ஏய், இதுல 50 ரூபா கொடுத்தீங்கன்னா வச்சுக்க 5 பேர் கூட டீ பத்தாது. 300 ரூபா கொடுத்துடு எல்லாத்துக்கும். ஏ ஏதோ பண்ணு. ஏ ஐயா இதெல்லாம் ஏய்
டிஎஸ்சி 13, ஏபி பிரதர்ஸ் 12. இடைப்பெற்ற புள்ளி 1.
இதுக்கு கூட
அப்படியே இருக்கு, அப்படியே.
அண்ணா யாரும் எங்கேயும் போக வேண்டாம். இதனை மட்டும் கேர்ள்ஸ் மேட்ச் நடக்குதுங்கன்னா கேர்ள்ஸ் மேட்ச் நடக்குது. குமரன் காலேஜ் பொண்ணுங்க, VK government school, AVP college.
PK தான், PK தான் ரசம்.
டிஎஸ்சி 14, ஏபி பிரதர்ஸ் 12. இதனை அடுத்து ஏஜிஎம் பாய்ஸ், அதனை எதிர்த்து சப் ஜூனியர் மீனாட்சி.
அண்ணா வாய நிப்பாட்டு. அண்ணா அடுத்தது லேடிஸ் மேட்ச் நடக்குதுன்னா லேடிஸ் மேட்ச் நடக்குதுங்க. எல்லாம் வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கிறாங்க, டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் இங்க வந்துருவீங்க. லேடிஸ் மேட்ச்னா மட்டும் எல்லாரும் இங்கதான் இருப்பீங்க பாருங்க. ஆனா பாய்ஸ் மேட்ச்னா எல்லாரும் வீட்டுக்கு போயிருவீங்க. நெக்ஸ்ட் வந்து அதுக்கடுத்து வந்து ஆண்டி மேட்ச் பாருங்க. எல்லா மேட்சும் நடக்குது. உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
லோலாட கை
ஆஹா, இது புடி இல்லை கிடி.
TSC 15, AB brothers 13. இடைப்பட்ட புள்ளி 2.
செந்தில பீனிக்ஸ் 50 ரூபா கொடுத்துருக்கிற, இன்னொரு 50 ரூபா கொடுத்தா எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்துரு. உன்னை நாங்கள் விட மாட்டோம், உண்மையுமே நாங்கள் விட மாட்டோம். வெயிட், வெரி குட். 50 ரூபா கொடுத்துட்டா 50 100 ரூபா கொடுக்கணும், சரியா? அப்படியே பேசி பேசி நான் புடுங்குறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. தமிழ்நாட்டின் coach, sub junior coach Phoenix Senthil. Senthil கோச்சா இருந்துட்டு டீ வாங்குறதுக்கு 50 ரூபா கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு 50 ரூபா கொடுத்தா தான் பிஸ்கெட் எல்லாம் வாங்க முடியும். ஆமா, எங்களுக்கு டீ மட்டும் வாங்கி கொடு.
14-15. இதனைத் தொடர்ந்து AGM boys sub junior Meenaji Dharapuram. அதனைத் தொடர்ந்து MSC Mudalipalayam Palaniammal sports club Kumar Nagar.
நான் இதனை மறுத்து லேடிஸ் மேட்ச் நடக்குது. வயசானவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாரும் வந்து பார்க்கலாம். அணிகள் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் சாப்பிட்டு பொங்கல் போங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
டேய் பிரசனா, டேய் பிரசனா, விட்டுடுதீங்க எப்படி மனசு.
அடுத்த 2 பேர் அங்கதான் வருவாங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஏ பிரசனா காலை காமிச்சிட்டு நீ எல்லாரும் கூப்பிடலாம்டா.
ஆமா, இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ இரு அணிகள் கவனத்திற்கு டைம் அவுட். இதில் எந்த அணி வெற்றி வாய்ப்பை எடுக்குதோ ஒவ்வொரு அணிக்கும் 500 ரூபாய் வழங்குவதாக தமிழ்நாட்டின் மிக சிறந்த கபடி பிளேயர் ஆனஸ்ட் ராஜ் அவர்கள் 500 ரூபாய் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் தருவதாக தெரிவித்துள்ளார்.
டைம் போட்டு.
அவர் கோபம் அடைந்து விட்டார்.
AB brothers 17,
5000 ரூபாய் தருவதாக தெரிவித்துள்ளார்.
Praveen நினைவு 15, AB brothers 17.
Line number கீழே உட்காரணும். அவங்க டீம் கோச் தான் சொல்லணும். அம்பேரோட வேலையை மட்டும்தான் பார்க்கணும். புட்டா நீ வந்து ஸ்கோர் ரைட் லெஃப்ட்னு தான் சொல்லணும். பிளேயருங்களை உட்காருன்னு சொன்னீங்கன்னா அங்க விடுற கிக்கு உனக்கு வரும், சரியா? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
Last 3 minute.
ஈரணிகள் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம் ஆட்டம். பார்த்துக்க. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ஏஜிஎம் பாய்ஸ் அத்திப்பட்டி. இதனை
AB brothers 22, Praveen நினைவு 16.
தம்பி, இதனை அடுத்து அத்திப்பட்டி அங்கேரிபாளையம். ஈரணிகள் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம் ஆட்டம். சிட்டிசன் அத்திப்பட்டி ஏஜிஎம் பாய்ஸ் உடனடியாக ஆடுகளத்துக்கு இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பீனிக்ஸ் செந்தில் அவர் எங்களுக்கு 50 ரூபாய் வழங்கியுள்ளார். மேலும் ஒரு 50 ரூபாய் தருவதாக தெரிவித்துள்ளார். எங்களுக்கு டீ 50 ரூபாய் பத்தாது, இனி ஒரு 50 ரூபாய் எங்களுக்கு வேணும். பிஸ்கட் இப்போ கரெக்டாக 5:30 மணி ஆச்சுன்னா போண்டா பஜ்ஜி எல்லாம் வந்துடும். எங்களுக்கு எல்லாம் வாங்கி தரவில்லை என்றால் அவரது டீம் உள்ள விட மாட்டோம். இது வந்து எங்க கட்டளை.
18-22. TSC 18, AB brothers 22. Last minute. AGM boys sub junior Meenakshi.
இதனை மறுத்து சிட்டிசன் அத்திப்பட்டி அங்கேரிபாளையம் ஏஜிஎம் விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை மறுத்து மகளிருக்கான விளையாட்டு போட்டி லாங் ஜம்ப், ஒளிந்து விளையாடுதல், கொக்கோ, நீளம் தாண்டுதல், கயிறு இழுத்தல்,
ஆட்டம் நிறைவு பெற்றது.
குண்டு வீசுதல், காவியம், மண்காவியம்.
தம்பி ஏஜிஎம் பாய்ஸ், ஏஜிஎம் பாய்ஸ் அங்கே பாளையம். தம்பி சீக்கிரம் வாங்கப்பா. சப் ஜூனியர் என்னாச்சு? தாரை
அடுத்த ரவுண்டு போட்டுடலாம்.
தம்பி இந்த தாராபுரம் வாங்கப்பா, ரவுண்டு கேட்டே இருந்தீங்க.
செந்தில், உங்களை நாங்க விடவே மாட்டோம். சரி, ஒண்ணுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்க, போயிட்டு வா, நான் விடவே மாட்டேன். இங்க இருக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேர்? 60 பேர்த்துக்கு 2000 பேர்த்துக்கு வேணாப்பா, நீ கஷ்டப்படுறவன். எங்களுக்கு மட்டும் இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர்? ஆளுக்கு 2 டீ அப்பனா கணக்கு பண்ணி பார்த்துக்கோ. ஒரு 50 ரூபா மட்டும் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் நீயும் பா குடிக்கலாம். இதனை மறுத்து அத்திப்பட்டி, வடுக்குப்பட்டி, அம்மாப்பட்டி விருந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். AGM sports club Meenakshi Kovai, sorry Madurai விருந்து ஆடுகளத்துக்கு வருமாறு தங்கள் தாய்மொழியில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வரவில்லை என்றால் கிராச் கொடுக்கப்படும்.
என்ன டீம்னா ஏஜிஎம். எந்த டீம் வந்து
AGM boys Angeripalayam sub junior Meenakshi Dharapuram விரைந்து ஆடுகளம் வர வேண்டும்.
Sub junior Dharapuram.
Ladies match cancel. Athipatti அண்ணா, எந்த டீமும் ஒண்ணுமே வர வேண்டாம்னா நாளைக்கு நைட் வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு டைரக்ட் நாளைக்கு இப்போ எந்த டீமும் வர வேண்டாங்க. நாளைக்கு கரெக்டாக ஒரு 4 மணிக்கு வந்துருங்க, கப்பு வாங்கிட்டு போயிருங்க. ஆமாம், 1 2 3 4 அந்த 4வது கப்பு எனக்கு வேணும். கீழே தாண்டா கேட்போம். சங்கரனா AGM sorry Angeripalayam. குப்பையும் பொறுக்கிற குப்பையும் காடு.